வணக்கம் Dhanaa Tv நேயர்களே. இன்றைக்கு நம்ம இந்த நேர்காணலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி அரக்கோணத்தில் ஒரு 20 வயசு கல்லூரி மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை புகாரில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரை யார் மேலே கொடுத்துருக்காங்கன்னா, ராணிப்பேட்டையில் உள்ள திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு பேரில் இவங்க ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது திமுக ஆட்சி ஏற்றதிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைக்கு அளவே இல்லை. எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, சிறு குழந்தைகள் வயசு வித்தியாசம் இல்லாமல் அவங்களுக்கும் பல பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இது இந்த அரசும் கண்டுக்கிறது இல்லை, காவல்துறையும் கண்டுக்கிறது இல்லை. நிறைய போக்சோ சட்டத்தில் நிறைய பேர் கைதாகிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுறது குறிப்பாக திமுகவை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வே சொல்லுது. இந்த 2 நாளைக்கு முன்னாடி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அந்த பகுதியில் உள்ள ஒரு பொண்ணு தெய்வ செயல், அதாவது இந்த அரக்கோட்டை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள திமுக இளைஞரணி நிர்வாகியான தெய்வ செயல் அந்த பொண்ணை ஒரு 4-5 ஆண்டுகளாக பின்தொடர்ந்து அவங்க பேக்ரவுண்டு, ஃபேமிலி பேக்ரவுண்டு எப்படி இருக்காங்க, அவங்க அம்மா அப்பா இருக்காங்களா, வேற யாராவது பேக்ரவுண்டில் பெரிய ஆள் யாரும் இருக்காங்களா பார்க்க வேண்டியது. அப்படி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு பின்னால் சுற்றி அவரை அந்த பொண்ணை காதலிக்கிற மாதிரி காதலிக்கிறது, திரும்ப அவளை வந்து வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு என்ன அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து நான் சொல்கிற ஆள்கிட்ட நீ வந்து போயிட்டு வரணும், அவங்களுக்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கும், அவங்க கூட நீ சந்தோஷமா இருக்கணும், அதாவது அவங்க கூட நீ தவறான முறையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இதை வந்து இந்த பொண்ணால் தாங்க முடியல. அவள் வந்து அவங்களோட சண்டை போடுறா. இருவருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் வருது, சண்டை வருது, அடிக்கிறான், சிகரெட்டால் சூடு வைக்கிறான். நான் சொல்கிற மாதிரி நீ போய் அந்த நான் சொல்கிற ஆள்கிட்ட போய் நீ போய் சந்தோஷப்படுத்து அப்படிங்கிற மாதிரி அவன் நடத்துகிறான். இந்த பொண்ணு பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்து வேற வழி இல்லாமல் காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் வந்து என்னைய வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாரு, இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவங்க கூட்ட போய் என்னைய போய் இருக்க சொல்றாரு, இது மட்டும் இல்லாமல் அவர் என்னைய ரொம்ப துன்புறுத்துறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. காவல்துறை வந்து அந்த தெய்வ செயலுங்கிறவனை கூப்பிட்டு கண்டிக்கவும் இல்லை, கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை.
இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு சிஎஸ்ஆரும் கொடுக்கல. சரி, அந்த பையன் மேலே, தெய்வ செயல் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் எதுவும் போட்டிருக்காங்களா? எஃப்ஐஆரும் போடலை. அதையும் மீறி வந்த உடனே பத்திரிகையாளர்கள் அந்த பொண்ணை சந்திக்கிறாங்க. சந்திச்சு கேட்குறாங்க, என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து தைரியமாக வெளியே வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி தெய்வ செயலுங்கிறவன் என்னைய ஏமாற்றிட்டாப்புல, ஏமாற்றி என்னைய கல்யாணம் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணி என்னைய வந்து அவர் சொல்கிற ஒரு திமுக காரங்க அவங்ககிட்ட போய் அவங்க கூட போய் சந்தோஷமாயிரு, அவங்கள சந்தோஷப்படுத்து, மகிழ்ச்சிப்படுத்து அப்படிங்கிற மாதிரி என்னைய வற்புறுத்துறாரு. அதை நான் மறுத்தா என்னை அடிக்கிறாரு, இந்த மாதிரிலாம் நிறையா கொடுமைகள் படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாப்புல. இதில் வந்து இது நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஒரு 20க்கும் மேற்பட்ட பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்காங்க இவனால் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தெய்வ செயலுங்கிறவன் ஒரு பொண்ணை பார்த்தாருன்னா அந்த பொண்ணுக்கு பின்னாடி போய் அவங்க ஃபேமிலியில் பேக்ரவுண்ட் யார் இருக்கா, பெரிய ஆள் யாரும் இல்லாமல் இருந்தால் அந்த பொண்ணை தான் அவன் வந்து குறி வைக்கிறது. இப்படி தான் நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி திமுக கார இவங்களுக்கு மேலே இருக்கிற ஆட்களுக்கு அவங்க கூட போய் உல்லாசமாக இருக்க வைக்கிறான். இதை மாதிரி செஞ்சுட்டு இருக்காப்புல. ஏன்டா அது மாதிரி முயற்சி பண்ணால் அது பலிக்கலை, நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் இதை நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் காவல்துறையிட்டேருந்து ஒரு சிஎஸ்ஆர் கூட எனக்கு வாங்கலை, வரல, கொடுக்கல அவங்க. அதே மாதிரி அவன் மேலேயும் எந்த விதமான எஃப்ஐஆரும் போடலை அப்படின்னு பகிரங்கமாக பத்திரிகையாளர்கிட்ட ஓப்பனாக அந்த பொண்ணு பேசுகிறாங்க. இந்த தைரியம் எப்படி வந்தது அந்த பொண்ணுக்கு? இதே மாதிரி பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இருந்தால் கூட அந்த பொண்ணு தன்னுடைய கஷ்டத்தை வெளிக்கொணர்ந்து தைரியமாக வந்து வெளியே சொல்கிறா பாருங்க. உண்மையிலே அது ஒரு சிங்கப்பெண்ணு தான் சொல்லணும். பாதிக்கப்பட்டிருக்கா என்ன இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இதே மாதிரி தன்னை மாதிரி வேறு எந்த பெண்களும் இனி பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த பொண்ணு வெளியே சொல்லியிருக்காப்புல. ஆனால் ஒரு 19ஆம் தேதி சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர், ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி, நான் உன்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கணும்னு, எங்கே இருக்க, நீ வீட்டில் இரு, நான் வாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 மணிக்கு போலீஸ்லாம் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அந்த பொண்ணுகிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. 4 மணிக்கு போனவங்க இரவு 7:30 வரைக்கும் அந்த பொண்ணுகிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை போல ஒரு 20 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கியே, அந்த பெண்களோட லிஸ்ட்டை என்கிட்ட கொடு அப்படின்னு போலீஸ் என்னை பார்த்து கேட்குறாங்க. எனக்கு என்னங்க தெரியும், லிஸ்ட்டு நானாக வச்சுருக்கேன், போலீஸ் என்கிட்ட எப்படி இந்த கேள்வி என்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட் பண்ணி சொல்கிறாங்க. அதை சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொல்கிறா, நீங்கள் ஏன்ட்ட கேட்குறதுக்கு என்ன நியாயம் இருக்குது, நீங்கள் தெய்வ செயலுடைய செல்ஃபோனை வாங்கி ஆய்வு செய்யுங்க, ஆய்வு செஞ்சால் 20 பெண்கள் என்ன 20க்கு மேற்பட்ட பெண்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு ஏன்ட்ட வந்து லிஸ்ட்டை கொடுன்னு கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும்? நான் என்ன வச்சுட்டா இருக்கேன்? இதை வச்சுட்டு கொடுக்கக்கூடாது வஞ்சகம் பண்ணுறேன்னா? தெரிஞ்சால் இவ்வளோதுக்கு வந்து நான் சொல்கிறவன் தைரியமாக அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னா? எனக்கு தெரியாது, அவருடைய செல்ஃபோனை நீங்கள் ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு தைரியமாக சொல்லுது. உண்மையிலேயே அந்த பொண்ணை வந்து நம்ம பாராட்டணும். ஆனால் அந்த தேவசெயலுங்கிறவர் யாருக்கு அந்த பொண்ணை விருந்தாக்க நினைக்கிறான் அப்படின்னு விசாரித்து பார்த்ததில் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய பிஏ உமா மகேஸ்வரன் ஒருத்தர் இருக்காப்லையா. அந்த உமா மகேஸ்வரன்ட்ட போய் நீ உல்லாசமாக இரு அப்படின்னு அந்த பொண்ணை அடித்து துன்புறுத்துறாப்புல. அந்த பொண்ணு அதையும் ஓப்பனாக சொல்லுது, சோ அண்ட் சோ இவர்கிட்ட போ அப்படிங்கிற மாதிரி என்னைய மிரட்டுறான், அடிக்கிறாப்புல அப்படின்னு. திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி ஒரு அமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய பிஏ வந்து அந்த திமுக இளைஞரணி நிர்வாகிகளை எந்த அளவுக்கு பயன்படுத்தி எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்க பாருங்க. அதை வந்து அந்த திமுக நிர்வாகி இந்த மாதிரி ஏழைப்பட்ட பெண்கள், பாவப்பட்ட பெண்கள், சப்போர்ட் இல்லாத பெண்களை தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட காதல் செய்யற மாதிரி செஞ்சு காதலிச்சு திருமணம் பண்ணி கடைசியில் அவங்கள தவறான ஒரு பாதைக்கு கொண்டு செல்ற இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இது முதல்வருக்கு தெரியாதா? ஏன் சமீபத்தில் கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டா, அந்த பொண்ணு வெளியே வந்து தைரியமாக கேஸ் கொடுத்தாங்க, சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணாங்க. இதில் வந்து பிஏ உமா மகேஸ்வரன் சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து ஒரு சார் கூட பேசினாருன்னு சொன்னாங்க. யார் அந்த சார் அப்படின்னு தமிழகமே கேள்வி கேட்டுச்சு. இதுவரைக்கும் அங்கே அவங்ககிட்ட இருந்து அந்த சாருங்கிறது யாருங்கிறது கண்டுபிடிக்கல, அந்த தகவல் வெளியும் வரல. அதே மாதிரி இந்த வழக்குலையும் கேஸை வந்து திசை திருப்ப எப்படியா திசை திருப்பி அப்படியே மழுங்கடிப்பாங்க அப்படிதான் போல தோணுது. இதை பார்த்து பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்னுடைய ஆட்சியில் பொள்ளாச்சி வழக்கு வந்துச்சு, அப்போ நான் வந்து இதை வந்து ஒரு சிபிஐக்கு உடனே மாற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டேன். அந்த கேஸையும் சிபிஐக்கு மாற்றினேன். ஆனால் இப்போ இருக்கிற டம்மி அப்பாவுடைய ஆட்சி வந்து என்ன செய்ய போகுது? இந்த வழக்கை வந்து நீர்த்து போகிறதுக்கு என்னென்ன வேலை உண்டோ அந்த வேலையை பூரா திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள்ல இருந்து அதிகாரிகள் வரைக்கும் அந்த வழக்கை நீர்த்து போறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதோடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நீங்க வந்து மக்களுக்கு செய்யற ஒரு நல்லாட்சியா? நான் என்ன சொல்றேன்னா, 4 ஆண்டு அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்ட்டு எடப்பாடியார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அவர் சொல்றதுல என்ன தவறு இருக்கு? உண்மைதானே? 4 ஆண்டு சாதனை நீங்க வந்து பத்திரிகையில முழு பக்கம் விளம்பரம் கொடுத்து டிவியில மீடியாலாம் சொல்லிட்டு பெருமைப்படுத்திட்டு இருக்கீங்க.
4 ஆண்டு சாட்சின்னு. அதுக்கு எடப்பாடி அழகா சொல்றாரு, 4 ஆண்டு சாட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இதை விட வேற என்னங்க சொல்ல வேணும்? இந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் 20 பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. 20 பேர் இருக்காங்களா இல்லை அதுக்கு மேலே இருக்காங்களா? அதையும் காவல்துறை சரியான முறையில் விசாரித்து, இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு கதறிட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இருக்கு. ஆனால் அதில் சம்மந்தப்பட்ட தெய்வ செயலுங்கிறவன் இன்னைக்கு சுதந்திரமாக வெளியே நடமாடிட்டு இருக்கான். இதே மாதிரி தான் யார் அந்த சார் அவரும் தைரியமாக நடமாடிட்டு இருக்காரு. இதுக்கு காவல்துறை சரியான ஒரு தண்டனை வழங்க வேண்டும். இது சம்பந்தப்பட்ட தெய்வ செயலையும் உமா மகேஸ்வரன் அவரையும் கண்டிப்பாக காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பச்சை தமிழின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.